Welcome to Crazy Maths Mind. பாருங்க, எடுத்துக்காட்டு பார்க்கலாம். நம்ம வந்து செவன்த்து டேர்மில் ஃபஸ்ட்டு டேர்மில் எண்ணியல் பார்த்துட்ருக்கோம் மேக்ஸில். நம்ம வந்து அதில் பார்த்திங்கன்னா எடுத்துக்காட்டு சம் வந்திருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து எடுத்துக்காட்டு சம்க்கு போகலாம். ஓகேங்களா? எண் கோட்டினை பயன்படுத்தி கீழ்காணும் முழுக்களின் கூடுதல் காண்க. நம்ம முழுக்கள் கொடுத்துட்டாங்க, மிகை முழு குறை முழுன்னு கொடுத்துட்டாங்க. அதை வந்து எண் கோட்டினை பயன்படுத்தி எப்படி வந்து கூடுதல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ப்ளஸ் டென்னு, இங்கே மைனஸ் ஃபிஃப்டீன் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ப்ளஸ் டென்னுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ அந்த ப்ளஸ் டென் பார்த்தீங்கன்னா நம்ம ஜீரோலேருந்து ஆரம்பிக்கணும். எப்பயுமே நாம் ஜீரோலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். ப்ளஸ் டென்னுன்னா ரைட் சைட் போடணும், மைனஸில் போட்டோம்னா லெஃப்ட் சைடில் வரணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டென் கொடுத்துருக்காங்க. அப்போ டென்னுன்னா ஜீரோலேருந்து நம்ம டென்னுக்கு வந்து ஷிஃப்ட் ஆகணும். அப்போ one two three four five six seven eight nine ten. இப்போ ரைட் சைடில் டென்னுக்கு போட்டுக்கிறோம். ஓகேங்களா? இப்போ இப்படி போயிடுச்சு. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் ஃபிஃப்டீன் கொடுத்துருக்காங்க. அப்போ நெகட்டிவ்ல வந்தால், அதாவது குறை முழுவாக வந்துச்சுன்னா நம்ம எங்கே இருக்கோமோ அங்கேருந்து லெஃப்ட் சைடு வரணும். அப்போ எத்தனை? Minus fifteen. அப்போ திரும்பவும் என்ன பண்ணுறேன்னா ஒன் டென் வரைக்கும் வரும். One two three four five six seven eight nine ten. அப்புறம் லெவன் டுவெல் தேர்ட்டீன் ஃபோர்டீன். இங்கே பாருங்கள், one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. அப்போ திரும்பவும் ஃபிஃப்டீனுக்கு லெஃப்ட் சைடில் வரும்போது நம்ம மைனஸ் ஃபைவ் வருது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாசிட்டிவுக்கு ஜீரோலேருந்து தான் எப்படியும் ஸ்டார்ட் ஆகணும். ஸ்டார்ட் ஜீரோலேருந்து டென்னுக்கு ரைட் சைட் கொண்டுட்டு போயிட்டோம். அதாவது இதுலேருந்து இது வரைக்கும் டென் ஒன்று. ஓகேங்களா? இதுலேருந்து ஒன்று டூ அப்படி நமக்கு வச்சுட்டு நம்ம டென் வரைக்கும் போயிட்டோம். திரும்பவும் வந்து மைனஸ் ஃபிஃப்டீனுங்கும் போது நம்ம லெஃப்ட் சைடில் வரணும். அப்போ லெஃப்ட் சைட்னா ஃபிஃப்டீன் numbers தாண்டி வரும்போது நமக்கு ஆன்சர் வந்து மைனஸ் ஃபைவ் இருக்குது. அப்போ answer ten plus minus fifteen, answer minus five. ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், இதே மைனஸ் செவன் மற்றும் மைனஸ் நைன். இப்போ ரெண்டுமே குறை எண். ஓகேங்களா? குறை முழு. ஓகேங்களா? அப்போ எப்பயுமே எதுவாக இருந்தாலும் ஜீரோலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஆனால் எந்த சைட் ஸ்டார்ட் ஆகணுங்கிறது தான் இங்கே மெயின். இப்போ மைனஸ் செவன் அப்படிங்கும் போது நம்ம லெஃப்ட் சைடு மூவ் ஆகணும். ஓகேங்களா? இங்கே ரெண்டுமே மைனஸில் வரதுனால நம்ம லெஃப்ட் சைடு தான் போகணும். அப்போ நான் இங்கே ஜீரோ போட்டிருக்கேன். இங்கேருந்து ஃபஸ்ட்டு மைனஸ் செவன்னா மைனஸ் செவனுக்கு போகணும். மைனஸ் செவன் எங்கே இருக்குது? இதுதான் மைனஸ் செவன். ஃபஸ்ட்டு போகிறது நமக்கு ஈஸி. அப்போ ஜீரோலேருந்து மைனஸ் செவனுக்கு போயாச்சு. அங்கேருந்து என்னது மைனஸ் நைன். அப்போ இங்கேருந்து மைனஸ் நைனு இது வந்து தள்ளி போகணும். அப்போ one two three four five six seven eight nine. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீனில் வருது. ஓகேங்களா? அப்போ இங்கேருந்து நாம் சிக்ஸ்டீனுக்கு லெஃப்ட் சைடில் மீட் பண்ணோம். ஓகேங்களா? மைனஸ் நைனுக்கு வந்து தள்ளி போகிறோம். அப்போ ஆன்சர் வந்து ஃபைனலாக நமக்கு கிடைக்கிறது மைனஸ் சிக்ஸ்டீன். ஓகேங்களா? இதுதான் ஆன்சர். அதாவது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம எதை ஸ்டார்ட் ஆனாலும் ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகணும். ப்ளஸ்ஸாக இருந்தால் நம்ம ரைட் சைட் போகணும், மைனஸாக இருந்தால் அது லெஃப்ட் சைட் போகணும். இப்போ ப்ளஸ்ஸாக இருந்தால் நம்ம ஜீரோலேருந்து ரைட் சைட் போயிட்டு, அதாவது ஃபஸ்ட்டு நம்பருக்கு வந்து அந்த நம்பருக்கு ஓடிடலாம். ஓகேங்களா? இப்போ டென் இருக்கிறதுனால இங்கே பாருங்கள், இங்கே டென் இருக்கிறதுனால டேரெக்டாக டென்னுக்கு போயிட்டோம். அப்புறமேட்டு ஃபிஃப்டீன் வந்து ஒன்றுன்னா ஃபிஃப்டீன் numbers தள்ளி வரும். ஓகேங்களா? இப்படி தான் பண்ணணும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட கண்டினியூஷன் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். பண்ண போகிற அனைவருக்கும் நன்றிகள்.